அனைவருக்கும் வணக்கம். சட்டம் சொல்வது என்ன நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி. இந்த முறை ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேச போகிறோம். என்ன அப்படின்னா, ஒரு 3 சட்டங்கள் ஏற்கனவே நம்முடைய பாராளுமன்றத்தில் அந்த சட்டங்கள் அமலாக்கப்பட்டு விட்டது, ஓட்டெடுப்பு நடத்தி சட்டமாக மாறிவிட்டது. அது ஜூலை 1ஆம் தேதியிலிருந்து அமலுக்கு வரும் என்று ஏற்கனவே தெரிவித்திருந்தார் உள்துறை அமைச்சர். உள்துறை அமைச்சர் தான் இந்த சட்டங்களை தாக்கல் செய்தார். இது 3 எதுக்கு அப்படின்னா, நம்முடைய இந்திய தண்டனை சட்டம், இந்திய குற்றவியல் நடைமுறை சட்டம், இந்திய ஆதார சட்டம், இந்தியன் எவிடன்ஸ் ஆக்ட். ஸோ இந்த 3 சட்டங்களையுமே மாற்றி, புதிதாக மாற்றிவிட்டு இந்தியில் பேர் வச்சுருக்காங்க. இந்த மூன்று சட்டங்கள் தான் நம்முடைய அந்த அட்மினிஸ்ட்ரேஷன் ஆஃப் கிரிமினல் ஜஸ்டிஸ், குற்றவியல் நடைமுறை சட்டத்தின் பரிபாலனத்திற்கு மிக மிக முக்கியமானது. ஸோ இந்திய தண்டனை சட்டம்னா உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இந்தியன் பீனல் கோட், இபிகோ அப்படின்னு சொல்லுவாங்க. பல திரைப்படங்களில் பார்த்துருக்கோம். இபிகோ, இந்த சட்டத்தின்படி இவருக்கு தண்டனை கொடுக்கப்படுகிறது. இபிகோனா இந்தியன் பீனல் கோட், இந்திய தண்டனை சட்டம். இப்போ நம்ம என்ன தவறு செய்தாலும் அது இந்த இந்திய ஒரு கிரிமினல் குற்றம் அப்படின்னா இந்திய தண்டனை சட்டத்தின் கீழே அது தவறா, அதற்கு என்ன தண்டனை அப்படின்றத பார்த்துட்டு தான் ஃபஸ்ட்டு மற்ற இது எல்லாமே அந்த இதற்கு போகிறோம். அடுத்து Indian evidence act. Indian evidence ஆக்ட்னா ஒரு நீதிமன்றத்தில் எந்த வகையான சாட்சிகளை நாம் ஏற்றுக்கொள்ள முடியும், எந்த வகையான ஒரு ஆதாரங்களை ஏற்றுக்கொள்ள முடியும், எப்படி ஆதாரம் சொல்ல வேண்டும், யார் ஆதாரம் சொல்ல வேண்டும், குற்றவியல் நடைமுறை சட்டத்தின்படி ஒரு ஒப்புதல் வாக்குமூலம்னா என்ன, போலீஸ் ஒரு ரெஜிஸ்டர் பண்ணாங்கன்னா அந்த வாக்குமூலத்துடைய வீரியம் என்ன போன்ற பல விஷயங்களை நடைமுறைப்படுத்துவது, வழிமுறைப்படுத்துவது தான் நம்முடைய இந்தியன் எவிடன்ஸ் ஆக்ட். இதுதான் அதை சொல்லுது. அதே போல் criminal procedure code, code of criminal procedure என்று சொல்லுவோம், குற்றவியல் நடைமுறை சட்டம். அதாவது எப்படி போலீஸார் எப்படி ஒரு எஃப்ஐஆரை ரெஜிஸ்டர் பண்ணணும், எந்தெந்த நீதிமன்றங்கள் இருக்குது, ஒரு அப்பீல் எப்படி போடணும், போலீஸார் எப்படி விசாரணை நடத்த வேண்டும், குற்றவாளிகளுக்கும் போலீசார்களுக்கும் இருக்கக்கூடிய உரிமைகள், அவர்களுக்கு இருக்கக்கூடிய அதிகாரங்கள் என்ன, வழக்கை எப்படி நடத்த வேண்டும், எந்த நடைமுறையை பின்பற்ற வேண்டும், ஒவ்வொரு ஸ்டெப்புக்கும் பின்னாடி அடுத்து எந்த ஸ்டெப்பை ஃபாலோ பண்ணணும், நீதிமன்றங்களுடைய தீர்ப்பு எந்த மொழியிலே இருக்க வேண்டும், நீதிமன்றங்கள் எத்தகைய தண்டனைகளை கொடுக்க முடியும், எதெல்லாம் ஒரு குற்றத்தை பாதிக்கும், தவறுகள் நடந்துச்சுன்னா அந்த தவறுகளை திருத்துவது எப்படி, இப்படி சொல்லி பல விஷயங்கள். ஆல்மோஸ்ட் 483 பிரிவுகள் இதில் இருக்குது கோட் ஆஃப் கிரிமினல் ப்ரொசீஜரில். அதே போல் இந்தியன் பீனல் கோடில் ஆல்மோஸ்ட் 512 செக்ஷன்ஸ் இருக்கிறது. இப்படி இந்தியன் எவிடன்ஸ் ஆக்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 160 செக்ஷன்ஸ் இருக்கிறது. ஸோ இப்படிப்பட்ட இந்த சட்டத்தை ஒட்டுமொத்தமாக மாற்றிருக்காங்க. மாற்றிட்டு ஒட்டுமொத்தமாக மாற்றிட்டாங்க அப்படின்னா எல்லாத்தையும் மாற்றலை, பேரை மட்டும் ஒட்டுமொத்தமாக மாற்றி இருக்கிறார்கள். மற்றபடி நம்மளுடைய இந்தியன் பீனல் கோட், வெள்ளைக்காரர்கள் நமக்கு என்ன சட்டத்தை கொடுத்தார்களோ அதே சட்டத்தை தான் வச்சுக்கிட்டு கொஞ்சம் மைனர் மாடிஃபிகேஷன்ஸ் பண்ணியிருக்காங்க. சில மாடிஃபிகேஷன்ஸ் வந்து பலர் வரவேற்கிறார்கள். ஆனால் முக்கியமாக என்ன அப்படின்னா நம்முடைய இந்திய தண்டனை சட்டத்தில் வந்து சில விஷயங்களை வந்து ரொம்ப கடுமையாக்கி இருக்கிறார்கள். போலீஸ் பவர்ஸை வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. போலீஸ் பவர்ஸை இன்க்ரீஸ் பண்ணால் அது சரியானதா, அது நியாயமானதா என்ற கேள்வி எழுகிறது. ஆல்ரெடி எல்லோரும் குற்றம் சொல்லி கொண்டிருக்கிறோம், India is becoming a police state என்று. ஒரு ஜனநாயக நாடு அப்படின்னா ரெண்டு பேருடைய அதிகாரங்களும் உரிமைகளும் பேலன்ஸ் செய்யப்பட வேண்டும். ஒரு போலீஸ் அதிகாரிக்கு இவ்வளோ உரிமை இருக்குது அப்படின்னா ஒரு அந்த குற்றவாளியோ இல்லை குற்றம் சுமத்தப்பட்டவர்களுக்கோ அதே அளவு உரிமைகள் கொடுக்கப்பட வேண்டும். நம்முடைய அந்த golden principle of criminal jurisprudence என்ன அப்படின்னா, குற்றம் நிரூபிக்கப்படும் வரை ஒருவர் நிரபராதி தான். That presumption of innocence, அதுதான் நம்முடைய அட்மினிஸ்ட்ரேஷன் ஆஃப் கிரிமினல் ஜஸ்டிஸ் உடைய அடிநாதம். எல்லா உரிமைகளுமே எல்லா விஷயங்களுமே வந்து இந்த ப்ரிசம்ஷன் ஆஃப் இன்னசென்ஸில் தான் வந்து வந்து கொண்டிருக்கிறது. ஸோ இந்த சூழ்நிலையில் இப்போ இந்த சட்டங்களை மாற்றியிருக்காங்க. இதில் வந்து காவல் அதிகாரி எந்தவித காரணமுமே சொல்லாமல் கைது செய்யலாம் அப்படின்ற அந்த உரிமை கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதோடு மட்டுமல்லாமல் முக்கியமாக திருப்பி நம்ம வந்து உச்சநீதிமன்றம் வந்து செடிஷன் என்ற அந்த சட்டம், தேச துரோகம் அப்படின்ற அந்த சட்டத்தை வந்து நிறுத்தி வைத்திருக்கிறது. அதை வந்து இப்போ வேறு வழியில் வேறு முறையில் கொண்டு வராங்க. புதிதாக பல அஃபென்சஸை கொண்டு வராங்க. என்ன அப்படின்னா, if you speak against the integrity of this country அப்படின்றாங்க. எதை வேணால் எதை சொன்னாலும் அதை வந்து இந்தியாவுடைய ஒற்றுமைக்கு எதிராக நீங்கள் பேசியிருக்கீங்கன்னு அவர்களால் வந்து சொல்ல முடியும். எதை பற்றியெல்லாம் பேசினால் இந்திய ஒற்றுமைக்கு எதிரானது அப்படின்னு சொல்லி டெஃபினேஷன் இல்லை, ஒரு vague definition, wide sweeping powers, sweeping டெஃபினேஷன்ஸாக இருக்குது. இதுவெல்லாம் நமக்கு வந்து நம்முடைய ஜனநாயக தன்மைக்கு சரியானது கிடையாது என்று ஏற்கனவே குரல்கள் எழுந்து கொண்டிருக்கிறது. இப்போ வந்து ஒட்டுமொத்த வழக்கறிஞர்களும் இந்த சட்டங்களை வந்து சரியா இல்லையா என்று இது பண்ணுறாங்க. இதில் வந்து ஒரு என்ன செய்ய போகிறார்கள் வழக்கறிஞர்கள் என்பது எல்லாராலும் உற்று நோக்கப்படுகிறது. ஏன்னா இதற்கு முன்னாடி இதே போல் 2004-5களில் இப்படிப்பட்ட சட்டங்களை கொண்டு வரும்போது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழ்நாடு வழக்கறிஞர்கள் சங்கம், மெட்ராஸ் high court அட்வொகேட்ஸ் அசோசியேஷன், சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர்கள் சங்கம், இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு மிக பெரிய முக்கியமான சங்கம் பெரிய போராட்டத்தை நடத்தியது. அந்த சட்டங்கள் வந்து வாபஸ் வாங்கப்பட்டது. அன்றைய மன்மோகன் சிங் ஆட்சியால் அந்த சட்டங்கள் எல்லாம் வாபஸ் வாங்கப்பட்டது. அதே போல் இப்போ என்ன நடக்கப் போகிறது என்பதை நாம் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். இந்த சட்டங்கள் வந்து கண்டிப்பாக வந்து வளர்ந்து கொண்டிருக்கக்கூடிய சூழலுக்கு ஏற்ப வளர்ந்து கொண்டிருக்கக்கூடிய குற்றங்களுடைய தன்மை இப்போ வந்து எல்லாமே எப்படின்னா சைபர் கிரைம், எல்லா குற்றத்தையும் எப்படி கண்டுபிடிக்கிறோம் அப்படின்னா செல்ஃபோனை வச்சு கண்டுபிடிக்கிறோம். ஸோ அப்படிப்பட்ட நம்முடைய நடைமுறை சட்டமோ இல்லை இந்தியன் எவிடன்ஸ் ஆக்டோ வரும்பொழுது, சாட்சிகள் சட்டமோ வரும்பொழுது இந்த மொபைல் ஃபோனு இதெல்லாம் கிடையாது. ஸோ மொபைல் ஃபோனில் இருக்கிறத வந்து எப்படி எவிடன்ஸாக கொடுக்கறது? ஏற்கனவே சில அமெண்ட்மெண்ட்ஸ் எல்லாம் கொண்டு வந்திருக்காங்க. பட் ஆனால் அவையெல்லாம் போதுமானதாக இல்லை. ஸோ அவற்றுக்கான மாற்றங்கள் கண்டிப்பாக வேண்டும். ஆனால் அதற்காக நான் ஒட்டுமொத்த சட்டத்தையே மாற்றுவேன்னு சொல்லி பேரை மட்டும் மாற்றிட்டு முக்கியமானது எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு சட்டத்தை மாற்றுகிறேன் பேர் வழி என்ற பெயரிலே இதை வந்து ஜனநாயக நாட்டை ஒரு போலீஸ் நாடாக மாற்றுவதற்கான முயற்சி என்று தான் தோன்றுகிறது. எப்படி செல்கிறது, என்ன செய்ய போகிறார்கள் ஒன்றிய அரசு? அதே போல் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ஆர்டிகிள் 348 ஆஃப் our constitution, நம்முடைய அரசியலமைப்பு சட்டம் 348 என்ன சொல்லுது அப்படின்னா, உயர்நீதிமன்றத்திலையும் உச்சநீதிமன்றத்திலையும் ஆங்கிலம்தான் வழக்காடு மொழியாக இருக்க வேண்டும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அதை விட முக்கியமாக என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, எந்த விதமான சட்டங்கள் வந்தாலும் அவை எல்லாமே ஆங்கிலத்தில் தான் இருக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் இப்போது இந்த இவர்கள் கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த சட்டம் பேரே வந்து பாரத் சஞ்சித்திய நியாய் ஏதோன்னு சொல்லி சொல்கிறாங்க. 3 சட்டங்களுக்கும் இப்படி ஒரு பேரை வச்சுருக்காங்க. சமஸ்கிருதத்தில் பேர் வைத்திருக்கிறார்கள். இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்களுக்கும் சமஸ்கிருதத்திற்கும் என்ன சம்பந்தம் என்று கேட்கிறோம். சமஸ்கிருதத்தில் யாராவது பேசிக்கிட்டு இருக்காங்களா? இந்தியாவில் எந்த பகுதியிலாவது மக்கள் சமஸ்கிருதத்திலே உரையாடி கொண்டிருக்கிறார்களா? அது வந்து ஒரு வழக்கில் இருக்கும் மொழியாக இருக்கிறதா என்ற கேள்வியெல்லாம் எழுந்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டுடைய முதல்வர் இதற்கு எதிராக வந்து ஒரு குரல் எழுப்பியிருக்கிறார். ஸோ பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கவிருக்கிறது என்று. நன்றி, வணக்கம்.